அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை வியாதிக்கு மூன்று முக்கிய கிரகங்கள் காரணமாக அமைவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நீங்கள் பஞ்சாங்கத்திலே பார்த்தால் மூன்று கிரகங்களுக்கு இனிப்பு சுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தித்திப்பு என்று கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு சுவை உள்ளது. அப்படி தித்திப்பு என்ற இனிப்பு சுவைக்கு காரணமான கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன் மற்றும் குரு. இந்த மூன்று கிரகங்கள் மிக பலவீன பலவீனமாக இருந்தாலும் அல்லது மிகவும் பலமாக இருந்தாலும் சர்க்கரை வியாதி வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. இதனால் தான் வள்ளுவர் கூட மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்று கூறியிருக்கிறார் போலும். இப்படி இந்த அமைப்பு ஏராளமான பேருக்கு இருக்கிறது நாட்டிலே. அதனால்தான் சர்க்கரை வியாதி ஏராளமான அளவில் பெருகிக் கொண்டே போகிறது. இதற்கு இந்த கிரகங்களுக்கு நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். அதாவது சந்திரனுக்கு திருப்பதி, திங்களூர், சுக்கிரனுக்கு ஸ்ரீரங்கம், கஞ்சனூர், குருவுக்கு ஆலங்குடி, தென்குடி திட்டை, திருச்செந்தூர், சென்னையிலே பாடி திருவலிதாயம், அரக்கோணம் அருகிலுள்ள கோவிந்தவாடி, கேரளாவில் உள்ள குருவாயூர் மற்றும் ராகவேந்திரா கோயில்கள், சாய்பாபா கோயில்கள், இவை எல்லாமே குருவுக்குரிய பரிகார ஸ்தலங்கள். இங்கே சென்று வழிபட்டு வருவது பரிகாரமாகும். அது மட்டுமல்ல, இனிப்பு இனிப்பு சுவை என்பதால் இதை கடவுளுக்கு ஏதாவது ஒரு கோயிலில் துலாபாரம், எடைக்கு எடை இனிப்பு சுவையுள்ள கல்கண்டு அல்லது சர்க்கரை அல்லது பழ வகைகள், மா, பலா, வாழை போன்ற இனிப்பு சுவையுள்ள பழங்களை எடைக்கு எடை துலாபாரம் கொடுப்பதாக வேண்டிக் கொண்டு நீங்கள் சர்க்கரை நோய் கட்டுப்பட்டவுடன் அங்கே சென்று அந்த துலாபாரம் கொடுத்து வருவதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.